உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
அதுவும் என்டிஏ வந்து இன்றைக்கி வந்து ஒரு தத்தளிக்கக்கூடிய படகு என்று தான் நான் சொல்லுவேன். படகுல ஓட்ட விழுந்துக்கிட்டே இருக்குது. அது சரி பண்ணுற மாதிரி அவங்களுக்கு தெரியல. பிஜேபிக்குள்ளேயும் அண்ணாமலையை நீக்கினாங்க. நாங்கள் இப்போ அண்ணாமலையை நீக்கின பிறகு அவர் தான் எல்லாத்தையும் பேசுகிறாரு. அண்ணாமலை தலைவராக இருக்க வரைக்கும் பிஜேபியில் தமிழ்நாட்டில் யாருமே பேச மாட்டாங்க. ஒருத்தர் கூட வந்து மீடியா லைம் லைட்டில் இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி நயினார் நாகேந்திரனை தலைவராக போட்ட பிறகு அண்ணாமலை தான் ஊடக ஒளி வெள்ளத்தில் இருக்காரே ஒழிய நயினார் நாகேந்திரன் ஆளே காணோம். அப்போ பிஜேபியோட நிலைமையும் வந்து வேறு மாதிரி தான் இருக்குது. சொல்லொன்று செயல் ஒன்றுன்னு தான் இருக்குது.
ஓகே.
செங்கோட்டையன் போனது அவங்களுக்கு ஒரு பெரிய அடி, அதிமுகவுக்கும் அடி, பிஜேபிக்கும் அடி.
ம்.
அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு ஓபிஎஸ்ஸை உள்ளே கொண்டு வருவாங்கன்னு தான் ஒரு தியரி இருக்குது.
இல்ல அது ம். இப்போ அது அதோடைய பேச்சுவார்த்தை தான் இப்போ வந்து OPS வைக்கலாம் அப்படின்ற ஒரு
அந்த அது அது அதோட தொடர்ச்சி தான் அது. ஏன்னா இழந்த டே பிரிந்து போனவர்களை திரும்ப கொண்டு வர முடியாது.
ஓகே.
இப்போ செங்கோட்டையனை இந்த இப்போதைக்கு கொண்டு வர முடியாது.
ஓகே.
அப்போ அந்த டேமேஜ்ன்ற பர்செப்ஷன் இருக்குது.
ம்.
பர்செப்ஷன் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, மக்கள் மத்தியிலும் கட்சிக்கார மத்தியிலும் ஒரு கெட்ட பேர் தான் இருக்குது. எல்லாரையும் ஒரு வெளியில் அனுப்பிக்கிட்டு இருக்காரு.
ம்.
தொடர்ந்து தோல்விகளை தாண்டி நிற்குது. இன்றைக்கி அவங்கள ஏடிஎம்கே நிலைமை பாருங்களேன், மீடியா அவங்க பக்கம் இல்லை. ஒரு தொலைக்காட்சி விவாதங்களில் கூட ஏடிஎம்கே பிரதிநிதியை எவ்வளோ தூரம் இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளோ தூரம் நெறியாளர்களை இழிவுபடுத்துகிறாங்க. ஏன்னா பெரும்பாலான நெறியாளர்கள் திமுகவோட கைத்தடிகளாக மாறி போனதால் திமுக ஆதரவு சேனல்கள் மட்டும் இல்லை, நடுநிலை சேனல்கள்னு சொல்லிக்கொள்ளக்கூடியவை கூட திமுக பிரதிநிதிகளை நடத்துகிற முறையை பார்த்தா அதிகாரம் இல்லைன்னா இதுதான் நடக்கும்ன்றது தான். நீ இதே வந்து எடப்பாடி பேரில் திமுக பிரதிநிதி எப்படி நடத்தலை இல்லை. அப்போ இதெல்லாம் அளவுகோல்கள். அதுக்கு காரணம் டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் எடப்பாடி தான், அதையும் நான் ஒத்துக்கிறேன்.
ஓகே.
ஒருவேளை பிஜேபி அலையன்ஸ் இல்லாமல் ஏடிஎம்கே தனியாக நிற்கும் போது இதே எடப்பாடியை போய் யாராவது ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் பார்க்குறாங்கன்னா அப்போ க கலையுது, ஆட்டம் கலையுதுன்னு அர்த்தம்.
ஓகே.
விஜயை பார்க்குறதுலாம் ஆட்டம் கலையுதுன்றதை எடுத்துக்க முடியாது. இது காங்கிரஸோட விஷமம். இது இது வந்து கூட சீட்டு வாங்குறதுக்கான ஒரு நாடகம் இது.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார். சார், அதிமுக பாஜக கூட்டணி இப்போ அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. காரணம், OPS அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்தித்து வந்தார். அடுத்ததாக அண்ணாமலை அவர்கள் போய் டெல்லி போய் சந்திச்சுட்டு வராரு. அதுக்கு அடுத்த கட்டமாக அண்ணாமலையும் ஓபிஎஸும் சந்திக்கிறாங்க. நேற்றைய தினம் அண்ணாமலை அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் சந்தித்ததாக செய்திகள் ஒரு பக்கம் ரெக்கை கட்டி பறக்குது. எப்படி பார்க்குறீங்க? டிசம்பர் வந்துடுச்சு, அடுத்து ஜனவரி நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கோம். தேர்தல் வருடம் அப்படின்றதுனால இன்னும் அதற்கான வேலைகள் அதிகமாகிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் நாளைய தினம் பொதுக்குழு, அதிமுகவுடைய பொதுக்குழுவும் கூடுது. என்ன மாதிரியான சம்பவங்கள் எதிர்பார்க்கலாம்?
இந்த பொதுக்குழுவில் நாளைக்கு பத்தாம் தேதி பொதுக்குழு கூடுது, இன்று ஒன்பதாம் தேதி. பொதுக்குழுவில் அவங்க என்ன முடிவெடுப்பாங்கன்னு தெரியல. ஒருவேளை பாசிட்டிவாக ஓபிஎஸ்க்கு ஏதோ வருதுன்னா முக்கியமான நியூஸ். அதர்வைஸ் அந்த பொதுக்குழுக்கு முக்கியத்துவம் இல்லைன்னு தான் அர்த்தம்.
ஓகே.
பட் எனிவே ஓபிஎஸ்ஸை பற்றி எந்த முடிவுமே இல்லாமல் ஸ்டேட்டஸ்கோ கண்டினியூ ஆகுனாலும் நியூஸு, ஓபிஎஸ்ஸை சேர்த்து போன எடுத்தால் அதான் தி நியூஸு. கேசிபியை சேர்த்துக்கிறாங்க அப்படின்னு தகவல் வருது. செங்கோட்டையன் போனதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு ஓபிஎஸ்ஐ உள்ளே அழைத்துக் கொள்வார்கள் என்று தான் பேசுகிறார்கள். அதர்வைஸ் அவங்க பொதுக்குழுவில் என்ன முடிவுகள் எடுக்க போகிறாங்க? ஏன்னா பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்த பிறகு வருகிற பொதுக்குழுன்னு நினைக்கிறேன் இது நான்.
ம்.
அந்த பொதுக்குழுவில் அவங்க இதுக்கு முந்தின பொதுக்குழுவில் பிஜேபியோட உறவை அறுத்ததை நியாயப்படுத்தி பேசினாங்க. அதுக்கு பிறகு பிஜேபியோட சேர்ந்துக்கினாங்க. சேர்ந்துக்கின பிறகு வர பொதுக்குழு எப்படி நியாயப்படுத்தி தான் பேசுவாங்க. பிரிந்தவர்களை குறிப்பாக ஓபிஎஸ்ஐ என்ன செய்ய போகிறார்கள் பொதுக்குழு என்பதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். செங்கோட்டையன் போன பிறகு கூடுகிற முதல் பொதுக்குழு, செங்கோட்டையன் நீக்கத்துக்கு கண்டிப்பாக ஒப்புதல் கொடுத்துருவாங்க. அதெல்லாம் ச சம்பிரதாயம், அது நடந்துடும்.
ஓகே. ம்.
அதை தாண்டி அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்றது தீர்மானங்களை நம்ம கவனிக்கணும்.
ம்.
தேர்தல்களுக்கு மூன்று மாதமே இருக்கக்கூடிய, நான்கு மாதங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை வரக்கூடிய பொதுக்குழு என்பதால் முக்கியத்துவம் வாய்ந்த பொதுக்குழு தான். மற்றபடி என்டிஏ வந்து தமிழ்நாட்டில் அமித்ஷா கூட்டணி அனௌன்ஸ் பண்ண பிறகு இருந்த என்டிஏவே இல்லை. இப்போ ஓபிஎஸ் என்டிஏ விட்டு வெளியில் போயிட்டார், டிடிவி போயிட்டார், செங்கோட்டையன் நீக்கப்பட்டுட்டார். புதுசாக ரெண்டு கட்சிகள்லையும் யாரும் வந்து சேரலை, என்டிஏக்குள்ளேயும் யாருமே வந்து சேரலை. பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்த பெரிய கட்சி, நாலு பர்சன்ட் ஓட்டிருக்க கட்சி இன்றைக்கி மிக மோசமான நிலைமையில் இருக்குது. வெட்டுக்குத்து, அடிதடி, கொலைப்பழி குற்றச்சாட்டு எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக வைத்தது போல் மகன் மீது அப்பாவே அப்பா சார்பாக டெல்லி போலீஸில் கிரிமினல் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அவலங்களாக இருக்குது.
ம்.
தேர்தலை இன்னும் நாலு மாதத்தில் வச்சுக்கிட்டு ஆல்ரெடி பாமக வாக்குகளில் ஓரளவுக்கு vijay பக்கம் நகருகிறது வாக்குகள் என்ற யதார்த்தம் பற்றி எந்த கவலையும் இல்லாமல் மகனுக்கு எதிராக அப்பா சார்பாக மகன் ஃபோர்ஜரி பண்ணிட்டான் மோசடின்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுன்றதெல்லாம் அதோட லாஜிக்கல் எண்ட். விசாரணை விசாரணை நடத்தினா அன்புமணி சிறைக்கு கூட போவார்.
ம்.
மகனே சிறைக்கு அனுப்புகிற லெவலுக்கு அப்பா வந்துட்டாருன்னு தான் தோணுது. ஷாஜகான் அப்பா அவுரங்கசீப் மகன், அப்பாவை மகன் ஜெயிலுக்கு அனுப்புனான். இங்கே மகனை அப்பா ஜெயிலுக்கு அனுப்புகிறாரு, அவுரங்கசீப்பை ஷாஜகான் ஜெயிலுக்கு அனுப்ப பார்க்குறாரு. இப்போ வாக்கு வங்கி செதறும் கீழே.
ஓகே.
அப்போ என்டிஏ வந்து ஒரு தத்தளிக்கிற கப்பலாக தான் இருந்துகிட்டு இருக்குது, தத்தளிக்கிற படகு.
ம்.
என்டிஏல யார் இருக்கா? பாமக விட்ட மற்ற எல்லாம் லெட்டர் பேடு பார்ட்டிஸ் தான் இல்லையா? வெறும் பெயரளவில் இருக்கக்கூடிய கட்சிகள். அது நூறு கட்சி சேர்ந்தால் கூட ஒரு பிரயோஜனமும் கிடையாது அவங்களுக்கு. அதுவும் ஜென்ரல் எலெக்ஷன்லலாம் அலை எப்படி எப்படியோ வீசும், பணம் பாதாள வரைக்கும் பாவம். அதுவும் திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி இப்போ மிக மிக வலுவாக இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. பணம் அதில் பாதாள வரைக்கும் போவோம். அரசு எந்திரம் கையில் இருக்குது, மீடியா கையில் இருக்குது, புத்தியும் இருக்குது அவங்களுக்கு. இது எங்கேருந்து என்டிஏ போய் அவங்களை எதிர்கொள்கிறது? அதுவும் என்டிஏ வந்து இன்றைக்கி வந்து ஒரு தத்தளிக்கக்கூடிய படகு என்று தான் நான் சொல்லுவேன். படகுல ஓட்ட விழுந்துக்கிட்டே இருக்குது.
ஓகே.
அது சரி பண்ணுற மாதிரி அவங்களுக்கு தெரியல. பிஜேபிக்குள்ளேயும் அண்ணாமலையை நீக்கினாங்க. நாங்கள் இப்போ அண்ணாமலையை நீக்கின பிறகு அவர் தான் எல்லாத்தையும் பேசுகிறாரு. அண்ணாமலை தலைவராக இருக்க வரைக்கும் பிஜேபியில் தமிழ்நாட்டில் யாருமே பேச மாட்டாங்க. ஒருத்தர் கூட வந்து மீடியா லைம் லைட்டில் இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி நயினார் நாகேந்திரனை தலைவராக போட்ட பிறகு அண்ணாமலை தான் ஊடக ஒளி வெள்ளத்தில் இருக்காரே ஒழிய நயினார் நாகேந்திரன் ஆளே காணோம். அப்போ பிஜேபியோட நிலைமையும் வந்து வேறு மாதிரி தான் இருக்குது. சொல்லொன்று செயல் ஒன்றுன்னு தான் இருக்குது.
ஓகே.
எல்லா மாநிலங்களிலும் வெற்றி பெறக்கூடிய சாமர்த்தியசாலி நவீன சாணக்கியன் என்று சொல்லப்படுகிற அமித்ஷா தொடர்ந்து தமிழ்நாட்டில் மண்ணை கவ்வி கொண்டிருக்கிறார். தோல்விகளை மட்டுமே சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அவங்களுக்கு தமிழ்நாடு புரிப்படலை. அமித்ஷா மோடி அவர்களுக்கு தமிழ்நாடு சுத்தமாக புரிப்படலை. எல்லா மாநிலங்களிலும் ஜெயிச்சவங்க தமிழ்நாட்டில் தோத்துக்கிட்டே இருக்காங்க. அது அடுத்த ஒரு பெரிய விஷ பரீட்சை, விஷ அக்னி பரீட்சை அவங்களுக்கு வந்து இருபத்தாறு தேர்தல்.
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் இப்போ டெல்லி போகிறார். டெல்லி போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஓபிஎஸ்ஐ சந்திக்கிறார் அப்படின்னா தொடர்ந்து அவர் மூலியமாக தான் எல்லாமே நகர்த்தப்படுதா காய்கள்? அவங்க ஒரு டம்மியாக தான் இப்போ நயினார் நாகேந்திரன் இங்கே வச்சிருக்காங்களா?
இல்லைங்க, அவரும் இல்லை, அப்படி வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம்.
ஓகே.
ஒரு என்னதான் இருந்தாலும் ஒரு மாநிலத்தோட நாட்டை ஆளக்கூடிய கட்சியோட மாநில தலைவருக்குன்னு ஒரு மரியாதை, ஒரு செல்வாக்கு இருக்க தான் செய்யும். பட் நடைமுறை வந்து அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது வேறு யாருக்கும் அந்த செல்வாக்கு இல்லாமல் அவர் பார்த்து கொண்டார். மீடியாலே யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி தலைவர் பதவியிலேருந்து நகர்ந்து எட்டு மாதம் ஆன பிறகும் அண்ணாமலை வந்து ஒளி வெள்ளத்தில் இருக்கார். அவர் எந்த பொறுப்பிலுமே பிஜேபியில் இல்லை.
இல்ல, அதுக்கு நான் கேட்ட காரணம் என்னன்னா, அப்போ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபராக தான் அண்ணாமலை இன்னும் அங்க இருக்கார்.
ஆனால் அதுக்கு எஸ், மிக முக்கியத்துவம் வாய்ந்த நபராகத்தான் அண்ணாமலை இருக்கார்.
இப்போ வெளியில நம்ம பொதுவெளியில பேசுற மாதிரி அதிமுகவும் எடப்பாடிக்காகவும் தான் நயினார் நாகேந்திரன் அங்க வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கணுமா? வேற வழி இல்லாம கூட அப்படி இருக்கலாம்.
தெரியல, இருக்கலாம். ஏன்னா அமித்ஷாவை போய் பார்க்குறாரு. அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது மற்ற தலைவர்கள் யாருமே போய் பார்க்கலையேங்க.
ம்
ஆனால் இன்றைக்கி அவருக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குல்ல. இப்போ மத்திய அமைச்சர் முருகனுக்கு கட்சி விவகாரத்தில் அவ்வளோ முக்கியத்துவம் இல்லை. ஏன் அதிகாரப்பூர்வ தலைவர் நயினாருக்கு இல்லாத முக்கியத்துவம் அண்ணாமலைக்கு ஏன் இருக்குது? ஏதோ ஒரு பிஜேபி தலைமை, மோடி அமித்ஷா தலைவர்கள் அவங்கள நம்புறாங்க, அண்ணாமலையை நம்புறாங்க. அவர் எடப்பாடி சிஎம் ஆகக்கூடாதுன்றதுல உறுதியாக இருக்கார். ஓபிஎஸ், டிடிவி தினகரன், அமித்ஷா, அண்ணாமலை மூணு பேருக்கும் ஒரு மீட்டிங் பாயிண்ட், பொதுவான கருத்து, யார் வேணால் வரலாம், ஆனால் யார் வரக்கூடாதுன்றதான் மெயின்.
ம்
எடப்பாடி சிஎம் ஆகக்கூடாதான் எய்ம்ன்றதில் இருக்காங்க. இந்த பேக்ரவுண்டில் அவர் போய் அண்ணாமலை அவர்கள் அமித்ஷாவெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்காருன்னா என்னமோ நடக்குது. அது என்னன்னு தான் நம்மளால் புரிஞ்சுக்க முடியல.
ஓகே. இல்லை, அது வந்து அவங்களுக்கான ஒரு பாசிட்டிவ் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பேசப்படுது. இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வரலாம், மற்றவர்கள்லாம் வரலாம் பேசி என்டிஏவுக்கு, ஏடிஎம்கேவுக்கு.
யாருக்கு பாசிட்டிவ்னு இல்லைங்க, இவங்க உள்ளே வந்தாங்கன்னா பாசிட்டிவ்ங்க, சந்தேகம் இல்லைங்க.
ஓகே.
ஓபிஎஸும் டிடிவியும் மறுபடியும் உள்ளே வந்தாங்கன்னா it's positive.
இல்லை, ஒரு சைலன்ஸ் நிலவுதே சார் அதிமுக சைட்லேயுமே.
இல்லை, அது நாள் இருக்குது கார்த்திகேயன். இன்னும் கார்த்திக் இப்போ இன்னும் நாள் இருக்குது. பார்லிமெண்ட் மார்ச்சில் தான் notification. I think by January இதை செட்ரைட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது.
Okay.
One way or other set right ஆகிடும். இப்படியே இந்த நிச்சயமற்ற தன்மை நீடிக்கிறதை விரும்ப மாட்டாங்க. தை பிறந்தா வழி பிறக்கணுவாங்க. என்னோட எய்ம் கணிப்பு மார்ச் ஜனவரி எண்டுக்குள்ளே everything will be all right or everything will be collapsed. எப்படி வேணால் போகலாம், அது எப்படி வேணால் போகலாம்.
ம் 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 ஓகே.
பிக்சர் கிளியர் ஆகிடும். இந்த நிச்சயமற்ற தன்மை இருக்காது. கூடிய வரைக்கும் அவங்க அமித்ஷா பிஜேபியோட எண்ணம் வந்து இவரை உள்ளே கொண்டு வரணும், ஓபிஎஸ் உள்ளே கொண்டு வரணும், டிடிவி அலையன்ஸ்குள்ளே கொண்டு வரணுன்றது.
ம் ம் ஓகே.
செங்கோட்டையன் போனது அவங்களுக்கு ஒரு பெரிய அடி, அதிமுகவுக்கும் அடி, பிஜேபிக்கும் அடி.
ம்
அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு ஓபிஎஸ்ஸை உள்ளே கொண்டு வருவாங்கன்னு தான் ஒரு தியரி இருக்குது.
இல்லை, அது ம் இப்போ அது அதோடைய பேச்சுவார்த்தை தான் இப்போ வந்து ஓபிஎஸ் வைக்கலாம் அப்படின்ற ஒரு
அந்த அது அது அதோட தொடர்ச்சி தான் அது. ஏன்னா இழந்த டே இப்போ பிரிந்து போனவர்களை திரும்ப கொண்டு வர முடியாது.
ஓகே.
இப்போ செங்கோட்டையனை இந்த இப்போதைக்கு கொண்டு வர முடியாது.
ஓகே.
அப்போ அந்த டேமேஜ்ன்ற பர்செப்ஷன் இருக்குது.
ம்
பர்செப்ஷன் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, மக்கள் மத்தியிலும் கட்சிக்கார மத்தியிலும் ஒரு கெட்ட பேர் தான் இருக்குது. எல்லாரையும் ஒரு வெளியில் அனுப்பிக்கிட்டு இருக்காரு.
ம் இல்லை, அது உள்ள சேர்க்கறதுனால அது மறுபடியும் அந்த இது
ஓரளவு சரி பண்ண முடியும். இப்போ ஒரு பத்து இருபது தொகுதிகளில் வந்து தென் மாவட்டங்களில் டிடிவியும் ஓபிஎஸும் உடைப்பாங்க ஓட்டு. நான் சொல்கிறேன், ஐநூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டு உடைச்சாலே போதுங்க. க்ளோஸ்டு கண்டெஸ்ட் ஃபைட் கண்டெஸ்ட்டில் வந்து அதுவே பெரிய அடியாக விழும். இருபத்தி மூணு தொகுதி டிடிவி தினகரன் உடைச்சதால தானே திமுக மெஜாரிட்டி கிடச்சிது. இல்லைன்னா அது மைனாரிட்டி கவர்மெண்ட்டுங்க.
ம்
தொண்ணூத்தாறு மாதிரி மைனாரிட்டி கவர்மெண்ட், நூற்றி ஆறு நூற்றி ஏழுன்னு வந்து நின்று இருக்கும். ஒரு சீட்டு குறைஞ்சா கூட மைனாரிட்டி கவர்மெண்ட்டு தானே.
ம்
மைனாரிட்டி கவர்மெண்ட்டுனா அதோட சைக்கலாஜிக்கல் டேமேஜ் ரொம்ப அதிகம். நீ நூற்றி பதினெட்டு மார்ஜின் நூற்றி பதினேழு வாங்கினா கூட உனக்கு ஒரு பிரச்சனை தான். கூட்டணி கட்சிகள்லாம் வெறச்சு நிற்பாங்க. அன்றைக்கி கலைஞர்கிட்ட கட்டுப்பட்டு இருந்த மாதிரி இன்றைக்கி இருக்க மாட்டாங்க. மந்திரி சபையில் கண்டிப்பாக இடம் கேட்பாங்க. அப்போ அன்னைக்கு அந்த நிலைமை வந்ததுக்கு காரணம் டிடிவியை சேர்த்துக்கொள்ள மாட்டேன் என்று எடப்பாடியார் பிடித்த அடம் தான் காரணம். அவர் நான் பத்து சீட்டுக்கு ஒத்துக்க வைக்கிறேன், ரெட்டையில சிம்பிள் நிற்க வைக்கிறேன்னு அமித்ஷா சொன்னப்போ கடைசி வரைக்கும் எடப்பாடி ஒத்துக்கல. அதனால தான் டிடிவி போனார். இருபத்தி மூணு சீட்டு இவங்க தோத்தாங்க. இருபத்தி மூணு சீட்டு திமுக ஜெயிச்சது காரணம் எடப்பாடி உடச்ச ஓட்டுங்க. அந்த நிலைமை இப்போ வரக்கூடாதுன்னு தான் அவங்க பார்ப்பாங்க பிஜேபி.
ம் ம்
ஆனால் பட் எடப்பாடி எப்படி வழி கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல. அவர் சற்று இறங்கி இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ உண்மைன்னு தெரியல. செங்கோட்டையன் போன பிறகு ஒன்றும் இல்லை. இப்போ ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கிட்டு டிடிவியோட அலைன்ஸ் போயிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட பழைய ஸ்ட்ரென்த் வந்துடும். கண்டிப்பாக பழைய ஸ்ட்ரென்த் வந்துடும் ஏடிஎம்கே.
ஓகே.
ஏடிஎம்கேன்றது வந்து அது அதை குறைச்சி மதிப்பிட முடியாது.
ம்
அதை நான் சொல்கிறேன். அது வந்து இன்றைக்கி எல்லாரும் எதிராக நிற்கிறாங்க. மீடியா, என்டையர் மீடியா அதிமுக எதிராக நிற்குது. கூட்டணி கட்சிகளே இல்லை. கட்சி கூட்டணிக்குள்ளே ஏகப்பட்ட சிக்கல். பிஜேபின்ற நெகட்டிவ் ஃபோர்ஸை சுமக்கிறோன்றது எடப்பாடிக்கு நல்லா தெரியும். அது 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 மீறிலையும் கட்சி ஒரு மாதிரி நிற்குது இல்லை, தொடர்ந்து தோல்விகளை தாண்டி நிற்குது இல்லை. இன்றைக்கி அவங்கள ஏடிஎம்கே நிலைமை பாருங்களேன். மீடியா அவங்க பக்கம் இல்லை. ஒரு தொலைக்காட்சி விவாதங்களில் கூட ஏடிஎம்கே பிரதிநிதியை எவ்வளோ தூரம் இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளோ தூரம் நெறியாளர்களை இழிவுபடுத்துகிறாங்க. ஏன்னா பெரும்பாலான நெறியாளர்கள் திமுகவோட கைத்தடிகளாக மாறி போனதால் திமுக ஆதரவு சேனல்கள் மட்டும் இல்லை, நடுநிலை சேனல்கள்னு சொல்லிக்கொள்ளக்கூடியவை கூட திமுக பிரதிநிதிகளை நடத்துகிற முறையை பார்த்தா அதிகாரம் இல்லைன்னா இதுதான் நடக்கும்ன்றது தான். நீ இதே வந்து எடப்பாடி பேரில் திமுக பிரதிநிதி அப்படி நடத்தலை இல்லை. அப்போ இதெல்லாம் அளவுகோல்கள். அதுக்கு காரணம் டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் எடப்பாடி தான். அதையும் நான் ஒத்துக்கிறேன்.
ஓகே.
அவரோட அணுகுமுறை தான். யாரையுமே சேர்த்துக்க மாட்டேன்ற அணுகுமுறை இன்றைக்கி கட்சியை இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்திருக்கு.
ம் ம் ஓகே.
நிச்சயமாக செங்கோட்டையன் போனது ஒரு லாஸுங்க.
ஆனால் இங்கே செங்கோட்டையன் அங்கே போனது லாஸ்ன்ற பேசுகிற இடத்துல தான் காங்கிரஸ் ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து விஜயை சந்திச்சுட்டு போகிறது. ஆனால் பிரவீன் சக்கரவர்த்தி நாங்கள் சும்மா ஒரு இட்லி தோசை வடை சாப்பிட்றது கூட நாங்கள் பார்த்துருக்கலாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு நகர்றாரு. இன்னொரு பக்கம் இங்கே இந்த நிர்வாக குழு கூடி அவங்களுக்கு வந்து எத்தனை தொகுதி அப்படின்றலாம் பேச்சுவார்த்தையும் நடந்ததாக சொல்லப்படுது. இது என்ன, இந்த காங்கிரஸோடைய அந்த வேலை என்னவா இருக்கு?
இது காங்கிரஸ் காலாகாலமாக செய்கிறது. அதிமுக கூட்டணியில் இருக்கும்போது அதிமுக எதிராக ஒரு நாலு பேர் பேசுவோம், திமுக கூட்டணியில் இருக்கும்போது ஒரு நாலு பேர் பேசுவோம். இது ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது.
ம்
இது வந்து கூடுதலாக அஞ்சு சீட்டோ பத்து சீட்டோ வாங்குறதுக்கான பேரம்,
ம் அதுக்கு vijay
அவ்வளோதான். இது பிரவீன் சக்கரவர்த்திலாம் ஒன்றும் போய் vijay விஜயோட போய் சேர்ந்து தமிழ்நாடு காங்கிரஸ் தலையெழுத்தியை மாற்றி திமுக கூட்டணி உடைச்சிட்டு வரேன்னா அதை விட ஒரு ஜோக் எதுவுமே இருக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை காங்கிரஸ் இந்த விஷமத்தை விஷமத்தை செய்யும் காங்கிரஸ்.
செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
இது என்னன்றது ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் நல்லா தெரியும்.
ம்
இது வந்து தனிப்பட்ட முறையில் பிரவீன் சக்கரவர்த்தி சந்திக்கலன்றது உண்மை. ராகுல் காந்தியோட ஆசீர்வாதத்தோடு தான் சந்திச்சான்றது தான் உண்மை.
ஓகே.
அது திமுகவுக்கும் ரொம்ப நல்லா தெரியும். இது ஏன் நடக்குதுன்னா இருபத்தஞ்சி சீட்டுன்றது பொறுக்கல.
ம்
அவங்க ஒரு எக்ஸ் சீட்டு கேட்குறாங்க. அது முப்பத்தஞ்சாக இருக்கலாம், நாற்பதாக இருக்கலாம். கூட அஞ்சோ பத்தோ வாங்குறதுக்கான வேலை தான் இது. இதுக்கு மேலே இதில் ஒன்றும் கிடையாது. அலையன்ஸ் கண்டிப்பாக உடையாது.
ம் இல்லை, அதற்கு வந்து பயன்படுத்தப்படும் நபர் vijay.
மார்க் my words, உடையாது. ஆமாங்க, இன்றைக்கி வந்து அவங்களுக்கு பாப்புலராக இருக்கக்கூடிய ஒரு ஆக்டருங்க அவர். வேறு யார்கிட்ட போய் நிற்பாங்க? ஏடிஎம்கேக்கு போக முடியாது, பிஜேபி ஃபேக்டர் இருக்குது. பிஜேபி இல்லைன்னா ஏடிஎம்கேட போவாங்க. அப்போ vijay கிட்ட தான் போய் நிற்பாங்க.
பெருசாக ஒன்றும் நடக்காது, எதுவுமே நடக்காது பெருசாக.
ம். ம். ம்.
இது ஒரு ஒரு கிம்மிக்குன்றது அவங்களுக்கு. இதே எடப்பாடியோட பேசுனாங்கன்னா அது சீரியஸ்.
சீரியஸ்.
ஒருவேளை பிஜேபி அலையன்ஸ் இல்லாமல் ஏடிஎம்கே தனியாக நிற்கும் போது இதே எடப்பாடியை போய் யாராவது ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் பார்க்குறாங்கன்னா அப்போ க கலையுது, ஆட்டம் கலையுதுன்னு அர்த்தம்.
ஓகே.
விஜயை பார்க்குறதுலாம் ஆட்டம் கலையுதுன்றதை எடுத்துக்க முடியாது.
ம்.
இது காங்கிரஸோட விஷமம். இது இது வந்து கூட சீட்டு வாங்குறதுக்கான ஒரு நாடகம். இது இது என்னன்றது ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் நல்லா தெரியும்.
ஓகே.
இந்த இது கூட சீட்டுக்காக தான் பண்ணுறாங்க. கண்டிப்பாக காங்கிரஸ் திமுக கூட்டணி தொடரும். ரெண்டு பேருக்கும் ஒருவருக்கும் ஒருவருக்கும் இன்னொருவரிடம் தேவை இருக்கிறது. அதனால் இருபத்தாறில் கண்டிப்பாக எந்த மாற்றமும் கூட்டணியில் வராதுன்னு நான் உறுதியாக நம்புகிறேன்.
கண்டிப்பா சார். அடுத்தடுத்த நிகழ்வுகளை தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.